அட நானும் என் ஃப்ரெண்டு தருமபுரி வரையும் பார்த்தீங்கன்னா போயிருந்தேங்க. அப்பதான் என் ஃப்ரெண்டு இங்க டீ டைம் சொல்லிட்டு ஒரு கடை இருக்கு, சாப்பிட்டு போலாம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. சரி எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் போறோம், சரி இங்க சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுங்க. அவங்க கடை என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா டீ டைம் சொல்லிட்டு ஒரு பெரிய போல்டா பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அவங்க கடையை சொல்லவே வேண்டாம், ஏன்னா அந்த அளவுக்கு நீட் அண்ட் கிளீனா இருந்துச்சுங்க. சரி என்ன சாப்பிடுன்னு சொல்லிட்டு மெனு கடை பார்த்தா இந்த மாதிரி மெனு கடை நான் பார்த்ததே இல்லைங்க. அதுக்கப்புறம் நானும் அவங்க கிட்ட ஒரு ஃபலடா பார்த்தீங்கன்னா போட சொல்லியிருந்தேங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கோசரமே உள்ள கிளம்பி போயிட்டுங்க. உள்ள போய் பார்த்தா பழத்தெல்லாம் பீஸ் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளர்ல அந்த பழத்தெல்லாம் எடுத்து போட்டுக்கினாங்க. அது கூடவே கொஞ்சமா ஐஸ்கிரீமும் போட்டுக்கினாங்க. அது கூடவே பாதாம் பருப்பு கொஞ்சமா போட்டுக்கினாங்க. அது கூடவே ஃப்ரூட்டியும் கொஞ்சம் போட்டுக்கினாங்க. அது கூடவே கொஞ்சமா சப்ஜாவும் போட்டுக்கினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா ரோஸ் ஃபிளேவரும் ஊத்திக்கினாங்க. அதுக்கப்புறம் 4 ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் எடுத்து போட்டுக்கினாங்க. அந்த ஐஸ்கிரீம் மேல சப்ஜாவும் பிஸ்தாவும் போட்டுக்கினாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டு டேபிள் கேட்டு வந்து வச்சாங்க. அந்த ஃபலடா பார்க்கும்போதே சும்மா கலர்ஃபுல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தங்க. அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம கூலிங்காவும் டேஸ்டாவும் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த பசங்க கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவங்களும் செம்ம சூப்பரா இருக்கு ப்ரோ அப்படின்னு மாதிரி தான் சொன்னாங்க. நீங்க யாராச்சும் தருமபுரி டீ டைம்ல ட்ரை பண்ணிக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.